உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சிம்பு இப்போ Sundar C டைரக்ஷனில் Vandha Rajavadhan Varuven படத்தில் வந்து ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ஃபைனல் ஷெடியூல் ஷூட்டிங் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த படம் வரும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படத்துடைய ஷூட்டிங் வேலைகள் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகல அப்படின்றதுனால இந்த படத்துக்கான ரிலீஸ் டேட் வந்து தற்போது தள்ளி போகிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. பிப்ரவரி ஒன் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்களா. பிப்ரவரி தேர்ட் வந்து நம்ம STR உடைய பர்த்டே வருது. ஸோ நம்ம STR ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ட்ரீட்டாக இந்த Vandha Rajavadhan Varuven படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாதது ஒரு ஏமாற்றமாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம STR உடைய பர்த்டே ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகிறது கண்டிப்பாக STR ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க இந்த Vandha Rajavadhan Varuven படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் தற்போது ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. நம்ம STR, Megha Akash, அதுக்கப்புறமா Catherine Tresa ஒரு சாங் ஷூட்டப்பை எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது நம்ம STR வந்து செம ஸ்டைலிஷாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபோட்டோவில் பார்க்கும்போது வேஸ்டி ஷர்ட் அப்படின்னு சொல்லி செம கிளாஸியாக இருக்காரு. ஆல்ரெடி இந்த படத்துடைய டீசர் ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்தது. அந்த டீசரை பார்க்கும்போது இந்த படம் ஒரு full and full commercial comedy entertainer அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது. ஸோ நம்ம STR வந்து ஒரு மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா செம மாசா ஒரு படத்தில் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த படம் நம்ம STR ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்க போகுது. இந்த திரைப்படம் பிப்ரவரி ஒன் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. சரி, இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.